Hi Muthupettai fun YouTube சேனலுடைய சொந்தங்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது விலை கம்மியான நாவல் சேலை, ஜப்பான் பியூட்டி சேலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 கலர்ஸ் இருக்குது. இதில் ஒன்று ஒன்றையும் கவரை விட்டு வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிளாக்கு, ப்ரௌனு, நாகப்பழ கலரு, இது வந்து ப்ளூ கலரு, இது வந்து க்ரீன் கலர். மொத்தம் இதில் 6 கலர்ஸ் இருக்குது. இதோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 310 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜு. ரெண்டாக எடுத்தீங்கன்னா 600 ரூபா. பெரிய ஆஃபரில். பார்க்குற கலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ரௌன் கலர். ஆஃப் எக்ஸலண்ட், சூப்பராக இருக்குது டிசைனு. நான் எல்லா டிசைனுமே ஒரே டிசைன் தான். இது வந்து ப்ரௌன் கலர் சாரீ, ஃபுல்லாக ஒரே தான். ஆனால் துணி வந்து செம்ம சாஃப்ட்டு. இது வந்து நம்ம நாவல் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நாவல் வந்து கம்பி வரும். இதில் வந்து கீழே கம்பி வராது. கீழே கம்பி உள்ள சேலையும் இருக்குது. அது இதை விட 100 ரூபா கூட வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெறும் 310 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ். ரெண்டு புடவையாக எடுத்தீங்கன்னா 600 ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலரு பாசி பச்சை கலர்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஆலிவ் கிரீன் இங்கிலீஷில் சொல்லணும்னா. என்ன கலர் வாப்பா இது? ஆஹா, அதே தான், அதே டிசைன் தான். கொஞ்சம் மெதுவாக கண்டிங்கன்னா பார்க்கலாம் டிசைனு. இப்படி வேகமாக ஓடினீங்கன்னா என்ன பண்ணுறது? ஓகே, சேலை பூரா அது ஒரே டிசைன் தான். ஆலிவ் கிரீன் பார்க்குறது கொஞ்சம் கருப்பு மாதிரி தெரிஞ்சாலும் கருப்பு இல்லை, ஆலிவ் கிரீன், பாசி பச்சை. இவாள் தான் கருப்பு கலருங்கிறவா. பிளாக் கலர். துணி வந்து சூப்பர் சாஃப்டாக, அந்த துணி பேர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த விலைக்கு அருமையான சேலை. இந்த சேலையோட விலை 310 ரூபா. நம்ம ஜெயின்சா சாரீஸ் கலெக்ஷனில் இது வந்து நாவப்பழ கலரு, அதே டிசைன் தான் எல்லாமே. இதில் மொத்தம் 6 கலர் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரமே முன்பதிவு செய்யுங்க. ஜெயின்சா சாரீஸ் கலெக்ஷன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஜெயின்சா சாரிஸ் கலெக்சன் வந்து ஜெயின்ஸாக்கு புடவை உடுத்த முடியாமல் போயிடுச்சு இப்போ. அதுதான் பிரச்சனையே. இந்த சேலை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்ட், அதே சேம் டிசைன் தான், பட் இங்க் ப்ளூ கலர் சேலை. அருமையாக இருக்குது டிசைன்ஸு. இதோடைய விலையும் 310 ரூபாய் ஒன்லி, ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் இன் தமிழ்நாடு. ரெண்டு புடவையாக எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெறும் 600 ரூபாய் தான். மிகப்பெரிய தள்ளுபடி, 20 ரூபாய். ஓகேம்மா, வேணுங்கிறவங்க ஜெயின்ஸா வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பார்சல் இன்னைக்கு போட்டால் நாளைக்கு வந்துடும்.